ஓம் சாந்தி. நாம் பாரிஜாத இளவரசியாக இருக்கும் ஆத்மா. நாம் கம்பீரத்தின் தேவி தேவதையாக இருக்கும் ஆத்மா. நாம் ஒரு நொடியில் புள்ளி வைக்கக்கூடிய ஆத்மா. இது அதிசயமான சத் சங்கமாகும். இங்கு நமக்கு உயிருடன் இருந்து கொண்டே இறப்பது கற்பிக்கப்படுகின்றது. உயிருடன் இருந்தே இறப்பதால் நாம் அன்னப்பறவையாக ஆகின்றோம். நாம் விநாசத்திற்கு முன்பாக சம்பன்னம் ஆக வேண்டும். ஞானம் மற்றும் யோகத்தில் வலுவானவர்களாக ஆகிக்கொண்டே செல்லும் பொழுது மனிதனை தேவதை ஆக்குவது மனதிற்கினிய பழக்கமாகிக் கொண்டே போகின்றது. ஆதலால் நம்மால் சேவை செய்யாமல் இருக்க முடியாது. ஜின் பூதம் போன்று ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். சேவையின் கூடவே நம்மையும் சம்பன்னமாக்கும் கவனம் வைக்கின்றோம். நாம் சாக்காரத்தில் வசித்தாலும் பிரஜாபிதா பிரம்மாவின் குழந்தைகளாவோம். ஏனெனில் நாம் தத்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். உண்மையில் ஆத்மாக்களாகிய நாம் சகோதர சகோதரர்களாவோம். முதலில் நாம் சூத்திரர்களாக இருந்தோம். இப்பொழுது மாற்றமாகி இருக்கின்றோம். மனிதர்கள் பூஜை செய்கிறார்கள், ஆனால் அவர்களது வாழ்க்கை சரித்திரத்தை அறியாமல் இருக்கின்றார்கள்.
நாம் முக வம்சாவளி பிராமணர்களாவோம். ஆதலால் நம்மிடையே குற்றப்பார்வை இருக்க முடியாது. நாம் அனைவருமே சிவத்தந்தையின் குழந்தைகளாவோம். அனைத்து ஆத்மாக்களின் தந்தை அவர் ஒருவர் ஆவார். மனிதனை தேவதையாக ஆக்குபவர் தந்தையாவார். தந்தை தன்னுடைய மற்றும் படைப்பினுடைய அறிமுகத்தை அளிக்கிறார். நாம் விதைரூப தந்தையின் விதைரூப குழந்தைகளாவோம். எப்படி தந்தை இந்த தலைகீழான விருட்சத்தை பற்றி அறிந்துள்ளாரோ அதே போல நாமும் அறிந்திருக்கின்றோம். சத்தியுகத்தில் நாம் பரிகளாக தேவதைகளாக ஆகின்றோம். இப்பொழுது நாம் ஞானக்கடலில் ஞானஸ்நானம் செய்வதால் பரிகளாகி விடுகின்றோம். எப்படி இருந்த நாம் எப்படி ஆகிக் கொண்டிருக்கின்றோம்? இப்போது நாம் வெண்மையானவராக ஆக வேண்டியிருக்கின்றது. யார் என்றும் தூய்மையான தந்தையோ என்றுமே மிகவும் அழகானவராக இருக்கின்றாரோ அந்த பிரியாணி நம்மை அதுபோல ஆக்குவதற்காக தூய்மையற்ற உடலில் பிரவேசம் செய்கின்றார். படிப்பிக்கக்கூடிய ஞானக்கடல் ஒரே ஒரு தந்தையாவார். இந்த கல்லூரியில் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல், இடை, கடை பற்றிய ஞானம் கிடைக்கிறது. தந்தை பாரதத்தில்தான் வருகின்றார். இப்போது நாம் பூசாரியிலிருந்து பூஜிக்கத்தக்கவராக ஆகின்றோம். முழு உலகம் கூட எல்லையில்லாத இலங்கையாகும். இப்பொழுது நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம்.
தந்தை நம்மை தகுதியுடையவர்களாக ஆக்குகின்றார். நாம் தான் முழு உலகிற்கும் அதிபதியாக இருந்தோம் என்ற மிகுந்த குஷி நமக்கு இருக்கின்றது. நம்முடைய யுத்தம் மாயையோடு இருக்கின்றது. தந்தை கருணை உள்ளம் உடையவராக இருக்கின்றார். நாம் நிலையாக இருப்பதால் மகாவீரர் ஹனுமானாக இருக்கின்றோம். நாம் மகாவீரர் மகா வீராங்கனைகள் ஆவோம். இப்பொழுது நம்முடைய புத்தியின் பூட்டை தந்தை திறக்கின்றார். நமக்கு எவ்வளவு அளவற்ற சுகம் கிடைக்கின்றது. இது எல்லையில்லாத படிப்பு. இதில் நாம் மிகவும் கவனம் கொள்கின்றோம். நாம் ஞானம் மற்றும் யோகத்தில் வலிமை உடையவர்களாக ஆகும் பொழுது ஜின் பூதம் போன்று காரியம் செய்கின்றோம். நாம் இறப்பதற்கு முன்னாலேயே தேர்ச்சி அடைகின்றோம். நிகழ்காலத்தில் கம்பீரம் எனும் குணம் மிக மிக அவசியமாகும். கம்பீரமானவருக்கு முழுமையும் சேமிப்பாகின்றது. எனவே நாம் கம்பீரத்தின் தேவி தேவதையாக ஆகும் பொழுது முழு மதிப்பெண் சேமிப்பாகின்றது. கடைசியிலிருந்து முதலில் செல்வந்தராக செல்வதற்காக மகாவீராகி புருஷார்த்தம் செய்கின்றோம். தந்தைக்கு சமானமாக கருணை உள்ளம் உடையவராக ஆகி மனிதர்களின் புத்தியின் பூட்டை திறப்பதற்கான சேவையை நாம் செய்கின்றோம். ஞானக்கடலில் தினமும் ஞானஸ்நானம் செய்து பரிஜாத இளவரசியாக ஆகின்றோம்.
ஒரு நாள் கூட படிப்பை தவறவிடாமல் இருக்கின்றோம். பகவானுக்கு மாணவர்களாக இருக்கின்றோம் என்ற போதையிலேயே நாம் இருக்கின்றோம். கம்பீரம் எனும் குணத்தின் மூலம் முழு மதிப்பெண் பெறும் கம்பீரத்தின் தேவி தேவதை ஆத்மா நாம். பிந்து நிலையில் நிலைத்திருப்பதால் இன்னல்களுக்கு ஒரு நொடியில் முற்றுப்புள்ளி வைக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.